தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் ஈரோடு மாவட்டம் மையம் சார்பாக உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மத்திய செயற்குழு கூட்டம் கடந்த 3/2/2004 தேதியன்று பெரம்பலூரில் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அடிப்படையில் வருவாய்த்துறை அலுவலர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளான 10 அம்ச கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்றக் கோரி மாவட்ட தலைநகர் அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் ஈரோட்டில் தாலுகா அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லது அலுவலர்களின் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணையினை உடன் வெளியிட வேண்டும் என்றும், அனைத்து வட்டங்களிலும் சான்றிதழ் வழங்கும் பணிக்கு புதிய வட்டாட்சியர் பணியிடங்களை உடனடியாக ஏற்படுத்திவிட வேண்டும் என 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெளியிட வேண்டும், வெளியிட வேண்டும், வெளியிட வேண்டும். பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணி இறக்கம் தடுத்திட, தடுத்திட, பாதுகாப்பு அரசாணை வெளியிட வேண்டும், வெளியிட வேண்டும்.